உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உதாரண ஜாதகத்தில் என்று ரஜ்ஜி பொருத்தம் இல்லாமல் திருமணம் செய்து, அதுவும் உதர ரஜ்ஜு, வயிறு ரஜ்ஜு, கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், ஆரோகணம் அவரோகணம் என்று சொல்வார்கள். அதே மாதிரி புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, அது குருவோட நட்சத்திரம், இது சூரியனுடைய நட்சத்திரம். இரண்டும் வெப்பமான நட்சத்திரங்கள். இரண்டும் சேர்த்தால் சடராக்கினி. அதே மாதிரி உடம்புல ஹீட் ஹீட் பாடி, குழந்தைகள் தங்காது என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதன்படி ஏனைய ஜோதிடர்கள் இது போன்று அந்த ரஜ்ஜு பொருத்தம் இல்லை என்றால் அது குழந்தை பாக்கியம் இல்லை என்று சொல்லி தவிர்ப்பவர்கள் சிலர். ஆனால் சமீப காலமாக என்னுடைய ரஜ்ஜு தட்டினால் மரணமா ஒரு ஐம்பதாயிரம் வியூஸ் போயிருக்கும், ஒரு அறநூறுக்கு மேற்பட்ட கமெண்ட்ஸ் வந்திருக்கும். அதுல ரஜ்ஜு தட்டி திருமணம் செய்து பாதிப்பு ஆயிடுச்சுங்கிற கமெண்ட்ஸ் எதுலையுமே இல்லை. ஒரு ஆய்வாளருக்கு என்ன அழகு என்றால், நாம் ஆய்வு செய்து போட்ட விஷயம் பொதுமக்களை சென்று அடைந்து அது not true என்று மெய்ப்பிக்கப்படும் பொழுது, தற்காலத்தில் லவ் marriage, காதல் திருமணம் செய்யக்கூடியவர்கள் காதலித்து விட்டு பிறகு பேரண்ட்ஸ் என்ன சொல்றாங்க, இன்னைக்கு யூடியூப்ல ஒரு காலத்தில் பத்தில் ஒரு ஜோதிடர் நான் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு, இப்பொழுது ஆயிரத்தில் ஒருவன். சரிங்களா? அப்ப ஆயிரம் பேரும் சொல்லும் விஷயங்கள் யாரும் அனலைஸ் பண்ணி பார்த்தாங்களா, ஆய்வு செய்தாங்களா? எனக்கு தெரியாது. நான் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறேன். அதில் நான் ஆய்வு செய்து குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தான் பிஹெச்டி நான் பண்ணியிருக்கிறேன். என்ன தலைப்பு அப்படிங்கிறத நான் இதில் பொதுவெளியில் சொல்ல மாட்டேன், நேரில் வாங்க சொல்கிறேன். குழந்தைகள் பற்றிய தலைப்பு அவ்வளோதான். அதில் தற்சமயம் இந்த மாதிரி சிரசு ரஜ்ஜு ஆண் மரணம், கழுத்து ரஜ்ஜு பெண் மரணம், வயிறு ரஜ்ஜு புத்திரநாசம், தொடை ரஜ்ஜு திரவிய நாசம், பாதரஜ்ஜு பிரயாணத்தினால் தேங்குதல். இது எந்த அளவுக்கு உண்மை? பத்தாண்டுகள் திருமணம் செய்து உயிருடன் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தம்பதிகளுடைய ஜாதகம் இது. அதே மாதிரி ஆண் குழந்தை பெண் குழந்தை பிறந்து பத்தாண்டுகளாக அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? திருமணமாகி பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாச்சு. பத்து வருஷமாக அந்த குழந்தைகள், இரண்டு குழந்தைகள். என்னன்னா அந்த ரெண்டு குழந்தைங்களுடைய டேட்டா பொறுத்து டைம் மட்டும் நான் வாங்கலை. அது அது வந்து நான் அன்னைக்கு இன்னும் மறுபடியும் வருவாங்க, வந்தாங்கன்னா வாங்கி வைக்கிறேன். பட் இது வந்து அவங்களுடைய ஜாதகம். இது ஏன், எதற்காக? இப்போ ரஜ்ஜு பொருத்தம் இல்லை. சரியா? நாம மேட்சிங் பார்க்குறோம், நம்ம வந்து முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, அதனால இது ரஜ்ஜு பொருத்தம் இல்லை வேண்டாம்னா சரின்னு போயிடுவாங்க. யோனி பொருத்தம் இல்லை அப்படின்னா போயிடுவாங்க. பர்டிகுலராக காதல் செய்தவர்கள், நான் தான் சொல்கிறேன், காதல் செய்து திருமணம் செய்வதற்கு உண்டான அந்த ஏழு அஞ்சாம் பாவக தொடர்பு, லக்னம் ஏழு தொடர்பு, லக்னாதிபதி குடும்பாதிபதி தொடர்புலாம் இருந்தால் அவங்க விருப்பத்துக்கு கல்யாணம். அதை நீங்கள் ஏன் போய் மேட்ச் பண்ணுறீங்க, மேட்சிங் பார்க்குறீங்க? முதல்ல பேசிக்காக அதுவே தவறு. பார்க்கக்கூடிய ஜோதிடர் இது லவ் மேரேஜுக்கு உண்டான கான்செப்ட், அந்த பொண்ணு எப்படி நினைக்குதோ அப்படிதான் கல்யாணம் நடக்கும்னு சொல்லிட்டு போயிட வேண்டியதானே. இல்லை இது சேர்க்கக்கூடாது, சேர்த்தா உயிருக்கு ஆபத்து வரும். எப்படி? இப்போ ஏன் உயிருக்கு ஆபத்து வரல? பதிமூன்று ஆண்டுகள் திருமணமாகி இரண்டு குழந்தைகள், ஆண் பெண் குழந்தைகள். ஏன் ஆகல? வாங்க அவங்க ஜாதகத்தை பார்ப்போம். வருங்கால ஜோதிடர்களே, ஜோதிட ஆர்வலர்களே, தயவுசெய்து ஒரு ஆய்வு செய்வதற்கு மதிப்பு மரியாதை செய்து, மரியாதைலாம் நீங்கள் எனக்கு செய்ய வேண்டாம், ஆராய்ச்சி பண்ணி இதை போர்டில் போட்டாச்சு, இந்த ஜாதகத்தை புதுவெளியில் விட்டாச்சு. முதல்ல இந்த பெண் ஜாதகத்தை பார்ப்போம். இந்த பெண் ஜாதகம் இருபத்தஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, சிம்ம லக்கணம், சரிங்களா? ராசி மகர ராசி, முப்பத்தெட்டு வயசு ஆச்சு. அப்போ இவங்க கிட்டத்தட்ட அவங்க கல்யாண டேட்டு நான் எழுதி வாங்கல. இதுக்கப்புறம் இந்த வருஷம் என்ன செய்யலான்னு இருக்கேன்னா, ஒரு லெட்ஜர் ஒன்று போட்டு பெயர் வேண்டாம், பிறந்த தேதி மாதம் வருடம், பிறந்த ஊர் அவங்க மாற்றியே கொடுக்கட்டும். இப்போ அவங்க ஜாதகம் இல்லை, அவங்களுக்கு எப்போ கல்யாணம் ஆச்சு, என்ன குழந்தை, என்ன மாதிரியான அந்த ஆய்வுக்காக அதை நான் எடுத்துக்கலான் இருக்கேன். இன்னொரு பிஹெச்டி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன். என்ன காரணம்னா, எடுத்தோம் கழுத்தோம்னு இந்த லவ்வர்ஸ் இருக்காங்க இல்லையா, எடுத்து ஜாதகத்தை தூக்கி எறிகிறாராமா. இது ரெண்டையும் சேர்க்கக்கூடாது, சேர்த்துனா யாராவது ஒருத்தங்க ஆறே மாசத்துல இறந்து போயிடுவாங்க. எவ்வளோ பெரிய விஷயம் இதெல்லாம் சொல்லாமா? இவங்க எனக்கு தெரிஞ்சு பதிமூணு வருஷத்துக்கு மேல இருக்கும். இந்த பெண்ணுக்கே முப்பத்தெட்டு வயசு அப்படின்னா அப்போ ஒரு பதினைந்து ஆண்டுகளாவது ஆயிருக்கும் இல்லையா? அவர் இருபத்தி மூணுல கல்யாணம் பண்ணியிருந்தா கூட முப்பத்தெட்டு. அப்போ பதினைந்து ஆண்டுகள் அவங்க உயிர் போகலையே. உத்திர நட்சத்திரம், சரிங்களா? இந்த பெண் சிம்ம லக்னம், லக்னாதிபதி லக்னத்தில் ஆட்சி, ஏழாம் பாவாதிபதி ஐந்தில், நான் தான் சொல்றேன் இல்லையா, ஏழு குடையவன் ஐந்தாம் பாவக தொடர்புல இருந்தனா காதல் திருமணம். அப்ப ஏழு குடையவன் ஐந்தில், ஆக லவ் marriage. அதே மாதிரி இந்த பெண்ணிற்கு பெண் குழந்தை ஒன்று, ஆண் குழந்தை ஒன்று இருக்கு. திருமணமாகி பதினைந்து ஆண்டுகள் ஆகியும் இதுவரை உயிர் சேதங்கள் இல்லை. சரியா? சரி, அவங்களுக்கு பிறக்கும் பொழுது என்ன திசை நடந்தது? சூரியன் ரெண்டு, சந்திரன் பனிரெண்டு, செவ்வாய் பத்தொன்பது, ராகு திசை நடந்தது. பத்தொன்பதுல இருந்து இருபத்தி ஒன்பது முப்பத்தேழு ஸ்டில் now இன்னைக்கு வரைக்கும் ராகு திசை. இந்த ராகு ஏழாம் இடத்துல இருந்து ஏழு குடையவன் ஐந்தில், நான் என்ன கேட்டேன், அந்த பதினெட்டு ஆண்டுகளில் நீங்கள் இன்டர் காஸ்ட் வேற ஜாதி பையனை நீங்கள் காதல் திருமணம் செய்கிறீர்களான்னு எடுத்தவொடனே கேட்டேன். கரெக்டா ஆமான்ட்டாங்க. அப்போ ஏழு அஞ்சு தொடர்பு, ராகு ஏழில் வேறு ஜாதி, அவ்வளவுதான். இப்ப இவங்க நட்சத்திரம் உத்திராடம். பையனது எப்படி பார்ப்போம். இவர் ஜாதகம் ஒன்பது மூணு எண்பத்தி நாலு மத்தியானம் ஒரு மணி பத்தொன்பது நிமிஷம். இவர் பிறந்த ஊர் சேலம். மிதுன லக்கணம். ஏழாம் பாவாதிபதி ஏழாம் இடத்திலேயே ஆட்சி பெற்றிருக்கிறது. இவருடைய ஜாதக அடிப்படையில் சூரியன் ஒன்பது மாதங்கள், ரஃப்லி ஒரு வயசுன்னு வைங்களேன். சந்திரனுடைய திசை பத்து பதினோரு வயசு, பதினெட்டுல இருந்து முப்பத்தி ஆறு அவருக்கு ராகு திசை. அந்த ராகுனுடைய திசையில தான் இவருக்கு marriage நடந்திருக்கு. இவர் கிருத்திகை நான்காம் பாதம், அந்த பெண் உத்திராட நட்சத்திரம். ரெண்டு பேருக்கும் வயிறு ரஜ்ஜு பொருத்தம் இல்லை. ஆனால் காதல் திருமணம் செய்து எனக்கு தெரிந்து இப்போதைக்கு இந்த பதினைந்து ஆண்டுகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இரண்டு குழந்தைகளும் இருக்கிறது. சொல்லப்பட்ட விஷயம் என்ன? வயிறு ரஜ்ஜு பொருத்தம் இல்லை என்றால் புத்தர நாசம் என்றால் குழந்தைகள் இல்லை என்று அர்த்தம். அவர் எப்படி குழந்தை பிறந்தது? குழந்தை ஏதாவது பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல சொல்றது மாதிரி இந்த முனிவர்கள்லாம் விட்டு அவங்களால கிடைச்சதா? அதே நேரத்தில் இன்னைக்கு பாதரட்சி தட்டினா கூட உயிருக்கு ஆபத்து என்று ஒரு சில அரைக்குறை ஜோதிடர்கள் அந்த அரைக்குறை ஞானத்தில் சேர்த்தா யாராவது ஒருத்தவங்க உயிருக்கு ஆபத்து. அன்னைக்கு ஒரு பொண்ணுக்கு வீடியோ போட்டு கொடுத்தேன், சிங்கப்பூர், பேர் சொல்ல மாட்டேன்.
லவ் பண்றாங்க, ஆனா ரஜ்ஜி தட்டுது. எத்தனை வருஷம்? ஏழு வருஷம். அப்போ அவங்க பேரண்ட்டு அது முடியாதுங்கிறாங்க. ஜோதிடன் நாங்களும் போய் பார்த்தோம், அதெல்லாம் முடியாது, கல்யாணம் பண்ணீங்கன்னா அந்த பையனோட உயிருக்கு ஆபத்து, ஆறே மாசத்துல இறந்து போயிடுவார். எங்க சார் இருப்பாங்க? கொரோனா காலத்துல சொன்னா கூட ஓகே, சரிங்களா? ஆக இந்த பெண் ஜாதகத்தில் காதல் செய்து திருமணம் செய்ய வேண்டும் என்ற அமைப்பு இருக்கும் பொழுது அவர் காதலித்தவரை தான் மணக்க முடியும். மனதில் ஒருவரையும் நெஞ்சில் ஒருவரையும் சுமக்க முடியுமா? ஆக இந்த ரஜ்ஜு தட்டினால் மரணம் என்ற ஒரு விதி விலக்காக இந்த உதாரண ஜாதகத்தை நான் இன்னைக்கு எடுத்தேன், உங்கள் முன் கொண்டு வந்து சேர்த்துட்டேன். இது என் ஆஃபீஸில் தான் இருக்கும், நீங்கள் ஆய்வுக்காக எடுத்துக்கலாம். ஆக இது மாதிரி தயவுசெய்து ரஜ்ஜு தட்டினால் மரணம் ஏற்படும் என்று சொல்லி எத்தனையோ காதலர்கள் இன்னும் வருங்காலத்தில் மலேசிய நாட்டில் எண்பது சதவீதம் காதல் திருமணம், தமிழ்நாட்டில் இருபது சதவீதத்திலிருந்து காதல் திருமணம். இன்னும் கொஞ்ச நாள் இந்த ரேஷியோ மேலே ஏற ஏற இந்த மாதிரி பொருத்தங்கள் பார்க்கக்கூடிய ஜோதிடர்கள் தயவுசெய்து இந்த ரஜ்ஜு பொருத்தத்துக்கு உண்டான உண்மையான விளக்கங்கள், பிசிக்கல் டச், உடல் ரீதியான ஒற்றுமை தானே தவிர வேறு எந்த வகையிலையும் இது உயிருக்கு ஆபத்து இல்லை என்பதை இந்த உதாரண ஜாதகம் உலகமெங்கிலும் இருக்கக்கூடிய உங்களுக்கு இது கண்டிப்பாக பயன்படும். தயவுசெய்து இது மாதிரி இருக்கக்கூடிய காதல் திருமணம் செய்யக்கூடியவர்கள் தைரியமாக பண்ணுங்க. காதல் திருமணத்துக்கு உண்டான லாஜிக் இருக்கான்னு பாருங்க. ரெண்டு பேருடைய டேட் ஆஃப் பர்த்தை எனக்கு அனுப்பி விடுங்க. ரெண்டு பேருக்கு உண்டான ரெண்டு பேருக்கு உண்டான டேட் ஆஃப் பர்த்தை அனுப்பி விடுங்க. ரெண்டு பேருக்கும் திருமணம் பண்ணால் எப்படி இருக்குங்கிறத தெளிவாக எடுத்து சொல்றேன். ஆணித்தரமா ஆய்வுபூர்வமாக சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். எனவே நேயர்களே, ரஜி தட்டினால் மரணம் ஏற்படாது என்பதற்கு இந்த ஜாதகம் உதாரண ஜாதகம். புத்திர நாசம் என்பது இந்த காலத்தில் அந்த கர்ப்பத்தில் களையலாம் அப்படிலாம் சொல்றாங்க இல்லையா, டெஸ்ட் டியூப் வரலாம். அப்படி நீங்க ஒரு ஆய்வு செஞ்சு கர்ப்ப சிதைவு ஏற்படுற மாதிரி இருந்தாலுமே இவர்களுக்கு ரெண்டு பேருக்குமே ராகு திசை நடக்கும். கர்ப்ப சிதைவுக்கு காரகன் ராகு. அப்படி ராகு அவருக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் சந்திரனுடன் சேர்ந்து, அந்த பெண்ணிற்கு ஏழாம் இடத்திலே ராகு. இப்ப ராகு கேதுக்கு ராகு கேது தான் சேர்க்கணுங்கிறாங்கல்ல, அதுக்கும் ஒரு ஆய்வு எடுத்துக்கலாம் அந்த ஜாதகம். அந்த பெண்ணுக்கு ராகு கேது இருக்கிறது, இவருக்கு ராகு கேது இல்லை. அதை இன்னொரு உதாரண ஜாதகத்துல ராகு கேதுவும் சுத்த ஜாதகமும் எப்படி இருந்ததுங்கிற நிகழ்ச்சியில பார்ப்போம். என்றும் உங்கள் ஜோதிட முனைவர் ஆலயம் ஜி சுவாமிநாதன். நன்றி, வணக்கம்.